சிவாய நம. 2025 வரக்கூடிய சனி பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். பொதுவாக சனி பகவானுடைய குண நலல்கள், அவருடைய காரகத்தன்மை. பொதுவாக சனீஸ்வர பகவான் சொல்லிட்டாவே நீதிமான் சொல்லலாம். நீதி நியாயங்களுக்கு நம்மளுக்கு ஆள்படக்கூடிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய தன்மை உடையவர், பண்பானவர். பல டாக்டர்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான். பல அட்வொகேட்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான். வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு சண்டைகளுக்கு ஆள்படக்கூடிய அரசியல்வாதிகளை பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மையும் சனீஸ்வரன் பகவான் தான். பல நர்ஸுகளை உருவாக்கக்கூடியது, பல கலைத்துறையில நாடகம் நடிக்கக்கூடிய நடிப்பு தன்மையை உடையக்கூடிய கலைத்துறைகளுக்கு அதிபதியும் சனீஸ்வரன் பகவான் தான். பல இன்பமான காரியங்களை வாழ்க்கையில உச்ச நிலை கொடுத்து பொன்னும் பொருளும் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மையும் சனீஸ்வரன் பகவான் தான். மண்ணுக்குள்ள கிடக்கக்கூடிய புதையல் கிடைக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனீஸ்வரன் பகவான் தான். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். சனீஸ்வரன் பகவானுடைய குண நலல்களை அள்ளி கொடுக்கறதுல குபேர சம்பத்து உடையவரும் சனீஸ்வரன் பகவான் தான். இதே சனீஸ்வரன் பகவான் ஜாதகத்துல யாருக்காவது கெட்டு போச்சுன்னா என்னென்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் செருப்பு அந்து போகும், அதை தப்பிங்க. அடிக்கடி காலில் இடிபடுவீங்க, ரத்தம் வரும். அடிக்கடி கீழே விழுந்து முட்டி கிட்டி ஸ்கிராட்ச் ஆகும். இப்படி நடக்கக்கூடிய தன்மை உண்டு. எலும்பு சம்பந்தப்பட்ட நோய், காது வலி, பல்லு வலி, இப்படி நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்க்கு அதிபதியும் சனீஸ்வரன் பகவான் தான். குடல் சம்பந்தப்பட்ட நோயில கணையத்துல வரக்கூடிய நோய், மலச்சிக்கலை உண்டு பண்ணக்கூடியவரும் சனீஸ்வரன் பகவான் தான். சனீஸ்வரன் பகவான் நல்ல உச்சத்துல இருந்துச்சுன்னா கோயில் அர்ச்சகராகலாம். கோயில் சம்பந்தப்பட்ட கோயிலை பிளெட்ஜ் பண்ணி கோயிலில் ஒரு வேலை கிடைக்கலாம். ஆன்மீகவாதியா இருக்கலாம், ஜோதிடம் சொல்லலாம், குறி சொல்லலாம். இப்படி ஆன்மீக தன்மையில அளவு கடந்த ஒரு உச்சத்துல கொடுக்கக்கூடிய தன்மை சனீஸ்வரன் பகவான் தான். ஆனா ஜாதகத்துல உல்டாவா போச்சுன்னா கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறாங்களே அவங்களுக்கு கெட்டு போனா சனீஸ்வரன் பகவான் தான். திருவண்ணாமலையில கிரிவல பாதையில சாதுக்களா இருந்திருக்காங்க பாருங்க, பிச்சை எடுக்கக்கூடியவங்க, அவங்களுக்கும் சனி பகவான் கெட்டு போச்சுன்னா பழைய துணி, ஜட உடம்பு, முகத்துல மலர்ச்சி இல்லாம அழுக்கு சட்டை, குஷ்டம், யானைக்கால் நோய், இப்படி நோயில அடிபட்டு இந்த மாதிரி மன சஞ்சலப்பு படக்கூடியவங்களும் சனி பகவான் கெட்டு போனாதான். அப்ப ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா உச்ச நிலையில நம்மளை நல்ல மேன்மைப்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்புகளுக்கு சனீஸ்வரன் பகவான் வந்து வாழ்க்கைக்கு நம்மளுக்கு ஒரு ஏற்றம்னு சொல்லலாம். சாதாரண அரசியல் இருக்கிறவன் உச்ச நிலையில வரணும்னாலும் சனீஸ்வர பகவானுடைய அருளாட்சி இருந்தா வாழ்க்கை ஜெயிச்சு போகும். இந்த 12 ராசிக்காரர்களும் சனீஸ்வர பகவானை எப்படி வழிபடணும்? சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில 6 மணி டு 7 மணிக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னாலும் கொஞ்சமாக எள்ளு வாங்கி ஒரு பேப்பரில் முடி போட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்கும் போது தலைமாட்டில் வச்சுக்கு தூங்கி விடிய காலையில் அதை சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி உடம்புல இப்படி தடவி சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை சொன்னாலும் உங்கள் வாழ்க்கை மேன்மையாகும், புண்ணு கூட வராது, இன்னும் தெளிவான வாழ்க்கை இருப்பீங்க. கடன், நோய், வறுமை, கடன், பயம், சத்ரு, எதிரி, இன்னல் துன்பத்துக்கும் சனி பகவான் தான். ஒரு மனுஷன் உச்ச நிலையில ஆகிறதும் சனி பகவான் தான். அடிமட்ட நிலையில பிச்சை எடுக்கிறதும், அடிமட்ட தொழில் செய்யறதும், டிரைவிங் தொழில் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய டிரைவிங் தொழில் செய்யறதும் சனி பகவானுடைய காரகத்தன்மை, குண நலல்கள். அப்ப இந்த சனி பகவான் மேச ராசியில இருந்து 12 ராசியிலைக்கு அதிபதியா இருக்கக்கூடியவங்களுடைய செயற்கை இடம், பொருள், ஏவல். அப்ப மேச ராசிக்கு 12வது வீட்டுல சனி பகவான் பெயர்ச்சி ஆகுது. அப்ப மேச ரிஷப ராசிக்கு 11வது வீட்டுல பெயர்ச்சி ஆகுது. மிதுன ராசிக்கு 10வது வீட்டுல பெயர்ச்சி ஆகுது. இப்படி இந்த ராசிகளுடைய தன்மை எப்படி இருக்குன்னு கேட்கறத தெளிவா விலாவரியா யாருக்கெல்லாம் யோகம், யாரெல்லாம் சனி பகவானை வழிபடணும், முறையான பக்குவங்கள் சொல்றேன். ராசிக்கு 8வது வீடு விருச்சிக ராசி. யாரையும் நீங்க பொதுவாக நம்ப மாட்டீங்க. நம்பினவங்களுக்கு உயிரே கொடுக்கக்கூடிய ஜாதகம். உங்க ராசியோடைய தன்மை ஒரு கருந்தேலு. கருந்தேலு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்பாது யாரையுமே. அப்படி ஒரு தன்மையுடைய ஜாதக தன்மை தான் நீங்க. ஆனால் இந்த விருச்சிக ராசிக்கு 3 நட்சத்திர பாதங்களை கொண்டது இந்த விருச்சிக ராசி. பொதுவாக விசாக நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான், அனுஷ நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான், கேட்டை நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். அப்ப இந்த விருச்சிக ராசியில 3 நட்சத்திர பாதங்களை கொண்டது இந்த விருச்சிக ராசி. யோகம் நிறைஞ்ச ராசி, படிச்சிருக்க வேண்டிய ஜாதகம், தோட்டம், நிலம், சொத்து பத்துகள் நிறைய இருக்கக்கூடிய ஜாதகம், புதன் சொல்லக்கூடிய கலைத்துறையில பிரகாசமாகக்கூடிய ஜாதகம், கலைத்துறை சம்பந்தப்பட்ட படிப்பு, அது எந்த படிப்போ, ஒரு கேமராமேனா இருக்கலாம், இல்லை ஏதோ இருக்கலாம், அந்த கலைத்துறையை சம்பந்தப்பட்ட படிப்பு உங்களுக்கு யோகம்.
பொதுவாக விருச்சிக ராசிக்கு விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அஞ்சாவது வீட்டில் தான் சனி பெயர்ச்சி ஆயிருக்கு 2025. சனி பகவானுடைய நேரம் குருவுடைய வீட்டில் மீன ராசியில பெயர்ச்சி இருக்கிறனால உங்களுக்கு இனிமே தான் யோகம். 2020, 2021, ஏன் 2018லேருந்தே நீங்கள் கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்கீங்க. துலாம் ராசிக்காரங்க எப்படி கஷ்டப்பட்டாங்களோ அந்த கஷ்டம்தான் நீங்களும் பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. கருத்துள்ள மனையில கலகங்கள், பல நஷ்டங்கள், பல அவமானம், அவப்பேர்கள், மண் இழப்பு, பொண்ணு இழப்பு, கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் வேறுபாடுல பிரிஞ்சு இருக்கக்கூடிய தன்மைகள், இப்படி மைண்டு டிப்ரெஷன்ல பல கஷ்டத்துல இருந்த விருச்சிக ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி யோகம். சனி பகவானுடைய ஆதிபத்தியம் குரு பகவானுடைய வீட்டில் பிரவேசிக்கிறனால கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒன்று சேருவீங்க. நிலம் சொத்து பத்துக்கள் ஏதாவது ஒரு லீகல் பிரச்சனை இருந்தால் அந்த லீகல் பிரச்சனை உங்களை பாஸ் ஆகும். உங்க பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு நேரங்காலங்கள் வருது. படிக்கிற குழந்தைங்க நல்ல படிப்புல மேன்மைப்படக்கூடிய நேரங்காலங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு விளங்கி பிள்ளைங்களுடைய படிப்பு தன்மையில கல்யாணம் காட்சி முடிக்கக்கூடிய நேரங்காலங்களும் கூடி வருது. அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டணும். புதன், சனி பகவான், குரு பகவான் இந்த மூணு ஜாதகமே இந்த ஜாதகத்துல பலமா இருக்கக்கூடிய நேரங்காலத்துல குரு பகவானை வழிபடுங்க, ஆஞ்சநேயரை வழிபடுங்க. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க, அரசனை போல வாழ்ந்துடுவீங்க. உங்க பட்ட துன்பம் எல்லாமே விலகி போச்சு. இனிமே இந்த தருணத்திலிருந்து இனிமே உங்களுக்கு சனி பகவானுடைய பார்வை நல்லாயிடுச்சு. ஏன்னா அடிமட்ட தொழில் பண்ணிட்டீங்க, அடிமட்ட கஷ்டப்பட்டுட்டீங்க, படாத பாடுபட்டீங்க, தன்னையே மாச்சிக்கலாம்னு சொல்லக்கூடிய தன்மையும் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. இனிமே நல்லா இருக்க போறீங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு அஞ்சாம் வீட்டில் தான், அஞ்சாவது இடம் ராசிக்கு அஞ்சாவது வீட்டில் தான் சனி பகவான் பார்வை வருது. நேரங்காலம் கூடி வருது. இதான் தருணம். சந்தோஷமா ஏதாவது பிடிச்ச கோயில்களுக்கு, செவ்வாய் பகவான் கோயிலுக்கு போயிட்டு இல்லை முருக கடவுளை வழிபட்டுக்கிட்டு முறையாக வந்தீங்கன்னா உங்கள் குடும்பம், உங்கள் இந்த விருச்சிக ராசிக்கார மாதிரி யோகக்காரங்க யாருமே இல்லை. பட்டதெல்லாம் போதும் விட்டுருங்க. இனிமே நல்லா இருக்கக்கூடிய தருணம் உண்டு. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுங்க, சந்தோஷமா வாழுங்க. பல சட்ட சிக்கல் இருந்தாலும் அதுலேருந்து விடுபட்டுருவீங்க. பல உயர்ந்த பதவியெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வேலை இல்லாதவனுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வருது. மனைவி மக்களோட சேர்ந்து வாழுங்க. அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு போங்க, முருகக்கடவுளை வழிபடுங்க. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க, அரசனை போல வாழ்ந்துடுவீங்க. 5 ஆண்டுக்கு குறையில்லாம வாழுவீங்க. சனி பகவானுடைய பார்வை அற்புதமா இருக்கு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல நேரம் வந்திருக்கு.
சூப்பராக வாழ போறீங்க. சந்தோஷமா இருங்க. வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு இனிமே வாழுங்க. தான் மனைவி தான் குழந்தைங்க தன்னுடைய சொந்த பந்தத்துல உற்றாரோட ஒட்டுணர்ந்து வாழுங்க. சொந்த பந்தத்தோட வாழுங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுங்க, சொந்த பந்தத்தை எல்லாரையும் கூப்பிடுங்க. ஏன்னா நீங்க எந்த ஃபங்க்ஷன் பண்ணாலும் குரு பெயர்ச்சி ஆனாதான் ஃபங்க்ஷன் பண்ண முடியும். வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் ஒன்று பண்றதுக்காக எல்லாரையும் கூப்பிடுங்க, எல்லா மக்களையும் சாப்பிட வைங்க. இப்படி அனுசரித்து வாழ்ந்தீங்கன்னா இனி வருங்காலம் யோக தசை தான். நல்ல நேரம் வருது. நம்மளாத்தான் நம்ம நேரத்தை எடுத்துக்கணும். ஒரு ஒரு மனுஷனுக்கும் குரு பெயர்ச்சின்னா அது கிரக பெயர்ச்சி மாதிரி, கிரக பிரவேசம் மாதிரி. இப்போ எப்படி வீடு பால் காய்ச்சனா எல்லாரையும் கூப்பிடுறோம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு குட்டி ஃபங்க்ஷனாக வைங்க. உங்கள் பிள்ளைங்களோ உங்கள் மனைவியோ இல்லை உங்களுக்கோ ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனை ஒரு கெட் டுகெதர் மாதிரி போடுங்க. உங்கள் சொந்த பந்தத்தை எல்லாத்தையும் கூப்பிடுங்க. வேற ஏதாவது ஒரு குட்டி ஃபங்க்ஷனாக வந்து சொந்தத்தை கூப்பிடுங்க. யாருக்காவது ஒருத்தருக்கு குரு தசை நடக்கும், யாருக்காவது ஒருத்தருக்கு சுக்கிர தசை நடக்கும். அவங்க பாதம் பட்டு உங்கள் வீட்டில் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு போனாங்கன்னா உங்கள் வீடு செழிப்பாகும். மனைவி மக்களோட சந்தோஷமா வாழுங்க. நல்லா வளரக்கூடிய நேரம் இருக்கு. குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான் மூணுமே இந்த ராசியில பலமா இருக்கு. கலைத்துறையில பிரகாசிக்குன்னா கூட இந்த ராசியில ஒரு அமைப்பு இருக்கு. காவல்துறையில பிரவாசிக்குனாலும் இந்த அமைப்பு இருக்கு. லா லீகல் படிக்கக்கூடிய தன்மை உடையவங்களும் இந்த ராசியில நல்லா இருக்கு. உங்க பிள்ளைங்களை லா படிக்க வைக்கலாம், டாக்டருக்கு படிக்க வைக்கலாம், அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான ஒரு படிப்பு படிக்க வைக்கலாம். யோகமான நேரம் விருச்சிக ராசிக்கு உண்டு. ஏழரை சனி எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமே மண்ணும் பொன்னாக போகுது. பூர்வீக சொத்து வந்தா அந்த பூமியை தொட்டு கண்ணில் ஒத்துங்க. அந்த பூமியில விளையக்கூடிய செடி கொடிகளுக்கு மஞ்சள் குங்குமம் கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிடுங்க. பூர்வீக சொத்து போகாது. விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கு நேரம். அகமகிழ்ந்து வாழ்ந்துடுங்க. நல்லா வாழக்கூடிய நேரம் இருக்கு. பட்ட துன்பம் எல்லாமே விலகி போச்சு. பாலகன் குருக்கு குரு உதயமாச்சு. இனிமே தொட்டது விளங்க போது, உன் குலம் தலைக்க போது. ஆனா விருச்சிக ராசியோட கொற்றவனுடைய புத்திரர்கள்னாலதான் உங்களுக்கு யோகம். உங்க குழந்தைங்கள்னாலதான் உங்களுக்கு யோகம். குழந்தைங்களை அனுசரணையா வச்சுக்குங்க. அவங்களுடைய படிப்புக்கோ திருமணத்துக்கோ வேலைக்கோ ஹெல்ப் பண்ணுங்க. இப்படி வேலை பார்த்து பண்ணீங்கன்னா உங்க ஜாதகம் நல்லா இருக்கும். இந்த ஜாதகத்தன்மை அற்புதமாக வளரக்கூடிய நேரமாக இருக்குது. நல்லா இருக்கக்கூடிய தன்மை. வீணா விரயம் ஆயிக்காதீங்க. கணவன் மனைவிக்குள்ள வீணா சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. விருச்சிக ராசிக்கு இப்போ நல்ல நேரம் நடந்துக்கிட்டு இருக்கு. நேரங்காலம் கூடி வரும்போதே எல்லாரையும் அரவணைங்க, அற்புதமாக வாழுவீங்க. பொதுவாக இந்த விருச்சிக ராசிக்காரங்க வழிபடக்கூடிய தெய்வம் யாருக்கு தெரியுமா? செவ்வாய் பகவான் சொல்லக்கூடிய பழனி முருகர்.
தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க பழனி முருகரை வழிபடுங்க. கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிறவங்க கொக்கே சுப்பிரமணியத்தை வழிபடுங்க. இப்படி முருகரை மனசார வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உச்ச நிலை தான். ரியல் எஸ்டேட் பண்றவங்க, கட்டிட தொழிலாளிங்க, இப்படி சாதாரண மண்ணு சம்பந்தப்பட்ட மண்ணில் உரக்கூடிய தன்மை படக்கூடிய வேலை வாய்ப்பு செய்கிறவங்க இனிமே நல்லா இருப்பீங்க. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. நல்ல நேரம் வருது. முருகனை பிடிங்க. எங்க இருந்தாலும் முருகன் கோயிலுக்கு ஒரு வணக்கம் ஒன்று போடுங்க. ரோட்லேருந்து கோயில் கோபுர தரிசனம் பார்த்தாவே போதும். நீ சாமி கும்பிடணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில இருந்தே கோபுர தரிசனம், ரோட்ல இருந்தே கோபுர தரிசனம். இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சூப்பர் நேரம். நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் செவ்வாய் பகவான் சொல்லக்கூடிய பழனி முருகர். நல்லா இருப்பீங்க.